உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
இதை செய்ய போகிறேன் அப்படிம்பாங்க.
ம்.
அப்புறம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சந்திரன் நீச்சம்.
ம் ம்.
அப்போ ஒரு தெளிவான மனம் எடுக்க முடியாத, முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும்.
அது சனிக்கிழமைகளில் செய்யணும்.
ம். ம்.
சனிக்கிழமையில போய் அவங்க வந்து அந்த நீர் ஊற்றி வழிபாடு செய்யும்போது, ஏன்னா சந்திரன் இங்கே நீச்சம் அப்படிங்கும்போது அந்த நீரை ஊற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதற்குரிய பலன் நல்லா இருக்கும்.
ஓகே.
அப்போது அவங்க அந்த நீர் ஊற்றி வழிபாடு செய்வது அல்லது அபிஷேகத்துக்குரிய பொருளான அந்த நீர் சம்பந்தமான பொருட்கள், லிக்விட், அந்த திரவ பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த தண்ணீர், ப பன்னீர், இளநீர், இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து அதே போல் சந்தனமும் கொடுக்கலாம்.
ம். ம்.
அங்கே குரு உச்சம் பெறக்கூடிய ஆட்சி.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்தை சேர்ந்த திருப்பூர் சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க பதினோரு மாதத்திற்கும் மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் இலவசமா ஜோதிட வகுப்பும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட நேம் சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம்.
Fine Time Chakra channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் பேரில் நாங்கள் பதினோரு மாதம் தொடர்ந்து மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஜோதிட இலவச வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
மற்றும் நிறையா அதாவது பிரசன்னம், ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம், கைரேகை இந்த மாதிரி நிறையா நம்ம மக்களை மீட் பண்ணி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர் மேம். உங்களோட நேம் சொல்லிடுங்க.
Fine Time Chakra channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
ஓகே மேம்.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். திருப்பூர் சகோதரிகள் தொடர்ந்து நிறைய வகுப்புகள், நிறைய ஜோதிட வகுப்புகள், ஜோதிட கருத்தரங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். Fine Time Chakra tan channel நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே மேம், நன்றி மேம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து முடிய போகுது, இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, ஒரு ஒருத்தருக்கும் நிறைய அடியெல்லாம் வாங்கி அடுத்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கும் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றத அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் ஒரு ஒரு ஜோதிடரா எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் முதல் முறையா ரெண்டு ஜோதிடர்கள் சொல்ல போறீங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்க போகுதுன்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஒரு ஒரு ராசியா போயிடலாம் மேம்.
விருச்சகம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? எதெல்லாம் அவங்க கவனமா இருக்கணும், எதெல்லாம் அவங்களுக்கு வந்து சுலபமா அமையும் அப்படின்றத சொல்லுங்க.
விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ராசிநாதன் செவ்வாய் பகவான். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டா வேகமாக செயல்படக்கூடியவங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
ஓகே.
விருச்சிக ராசியை பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம். ம், ம்.
வேக வேகமாக செஞ்சிருவாங்க. ஆனால் அதுதான் அவங்களுக்கு ஒரு பலவீனமாகவும் அமையும். வேக வேகமாக முன்னாடி கொண்டு போய் செஞ்சுட்டு அதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனையை அனுபவிச்சிருவாங்க.
ஓகே.
அப்போ யோசித்து முடிவெடுக்கக்கூடிய இருக்க மாட்டாங்க.
ம், ம்.
அப்போ இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவங்க கண்டிப்பாக ஒரு விஷயம் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடமாவது யோசித்து அதன் பிறகு உங்களுடைய காரியங்களை செய்யுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
ஓகே. ம், ம், ம்.
பேச்சு பார்த்தீங்கன்னா சட்டு சட்டுன்னு இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு பேசுவாங்க. அப்போ முன்கோபமும் கொஞ்சம் அதிகமாக வரும். இதையில இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக குறைத்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். அதே போல் இந்த ராசிநாதன் பார்த்தீங்கன்னா நாலில் ராகு.
ஓகே.
இவங்களுடைய வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பராமரிப்பு செலவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஐந்துல சனி அப்படிங்கும்போது பழைய வீடு, பூர்வீக வீடு இவங்களுடைய பழைய வீடாக இருக்கும், அதை புதுப்பிப்பாங்க.
ம், ம். ம். ஓகே.
அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க செய்யும்போது அதற்குண்டான செலவுகள் ஆகும்.
ம், ம்.
அப்போ அதுவும் சுப விரயங்களாக ஆறக்கூடியது.
ம்.
அப்போ இது வரைக்கும் கடந்த வருடங்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுல குரு வருவார். அப்போ அந்த ஒன்பதுல குரு வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க கோயில்களுக்கு சென்று இவங்க தர்ம காரியங்கள் செய்யலாம்.
ஓகே.
இப்போ இந்த கோயில்களில் இவங்க தர்ம காரியங்கள் அல்லது மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வெளியூர் கல்விக்காக, அதாவது கல்விக்காக வெளியூர் போவாங்க, உயர்கல்விக்காக வெளியூர் சென்று படிக்கக்கூடிய சூழ்நிலை அமையும்.
ம், ம்.
அப்போ அவங்களுக்கு உண்டான உதவித்தொகைகள் செய்கிறது. கோயில்களுக்கு இவங்க இந்த யாக பூஜைகளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஹோமம் யாகம்லாம் செய்வாங்க இல்லையா, அதற்குரிய பூஜை பொருட்களை தானமாக கொடுக்கறது, அதற்குரிய விஷயங்கள் அங்கே போய் ஒரு நாலு பேர்த்துக்கு சாப்பாடு பரிமாறுறது, சர்வீஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும்.
ம். ஆமா. ஓகே. ம், ம்.
அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது இங்கே கோயில். அப்போ தந்தை உடைய ஆலோசனை கேட்கறது, அது போல் குரு பகவானோட ஆலோசனை தான், யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் பெறுவது, இது எல்லாமே இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை உருவாக்கும்.
ம்.
இந்த வருடம் வந்து மிக அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்னா இந்த விஷயங்களை அவங்க கண்டிப்பாக செய்யணும். அதே போல் இந்த ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா மறைமுக தொற்று, காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு அப்படிங்கும்போது இந்த காலகட்டங்களில் அவங்க இந்த மறைமுக தொற்றுனால ஒரு நீர் சம்மந்தமான அந்த மர்ம உறுப்புகளில் ஒரு யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிறது அல்லது சிறுநீர் பாதிப்பு வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ம். ஓகே. ம். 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 ம், ம். ஓ!
மறைமுக தொற்று அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அப்போ அந்த இடத்துல அலர்ஜி ஏற்படுறது, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
ம், ம். ம்.
அப்போ இவங்க வெளியூர் பயணங்கள் இது மாதிரி போகும்போது தண்ணீர் குடிக்கும்போது இவங்க மிக கவனமாக இருக்கணும். அந்த தண்ணீர் சம்பந்தமான நீர் சம்பந்தமான தொற்றுக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன், சளி, காய்ச்சல், இந்த மாதிரியான காய்ச்சல், விஷ காய்ச்சல் வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே. ம்.
அப்போ கண்டிப்பாக இவங்க வந்து சாப்பாடு விஷயத்திலையும் நீர் உணவு விஷயத்திலும் இவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
Okay ma'am. So என்ன மாதிரியான காரியங்கள் செய்யணும், இன்னும் எதெல்லாம் கவனமா இருக்கணும், எதெல்லாம் நல்லா அமையும்?
அதாவது விருச்சக ராசி குணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை செய்ய போகிறேன் அப்படிம்பாங்க, அப்புறம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அவங்கள்ட்ட இருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சந்திரன் நீச்சம்.
ம் ம்.
அப்போ ஒரு தெளிவான மனம் எடுக்க முடியாத, முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க, அதாவது தன்னோட குழந்தைகளுக்காண்டி தான் உயிரவே தியாகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இந்த விருச்சக ராசிக்கு இருக்குது.
ம் ம். ஓ.
ஏன்னா விருச்சக ராசியோட சிம்பல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேள்.
சரி.
அப்போ அந்த தேள் பிரசவிக்கும் காலம் வந்து தன்னோட குஞ்சுகளை பொறிச்ச பிறகு அது உயிரோடு இருக்காது அப்படிங்கிறது இருக்கும்.
ம் ம். ம்.
அப்போ அந்த மாதிரி உயிர் தியாகம் பண்ணக்கூடிய ராசிகளும் இந்த விருச்சக ராசி. நம்மளுடைய மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் பாருங்கள், மெயினாக விருச்சக ராசியில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க.
ஓகே. ம் ம் ம்.
விருச்சக ராசி இருந்தால் தான் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல ராசி தான்.
ஓ. ம்.
ஆனால் இது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறப்ப இவங்கள்ட்ட ஒரு சில ரகசியங்கள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
அல்லது ரகசியங்களை காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது தான். சரி, இந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறப்போ இப்போ நாலாம் இடத்துல ராகு, மேடம் அழகாக சொல்லிட்டாங்க, அதாவது பழைய வீடை புதுப்பிப்பாங்க.
புதுப்பிப்பாங்க.
இப்போ நாலாம் இடம்ங்கிறது இவங்க அதாவது ஒரு இடத்த வாங்கி அதை தோண்டி அதை கட்டுறதுக்கு வாங்கின வீட்டில் மேல் மாடி கட்டலாம்.
ஓ.
நாலாம் வீட்டில் இருக்க ராகு அந்த மேல் மாடி பட் கட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் ம்.
அதே போல் பழைய வீடை வேலை செய்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் ம்.
இப்போ இவங்க சொந்தமாக இடம் வாங்கி கட்டுறதை விட வா ஒரு வீட்டை வாங்கி அது மேலே கூட இவங்க அடுத்தடுத்து செய்யக்கூடிய அமைப்பெலாம் ஏற்படுத்தும்.
ஓகே. ம் ம்.
அந்த மாதிரி அமைச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான். அதே போல் இவங்களுக்கு தொழிலுங்கிறது இப்போதைக்கு கொஞ்சம் இந்த வருஷம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா இங்கே பத்தாம் இடத்துல கேது அப்படிங்கிறப்ப ஒரு தொழில் தடையை கொடுப்பாரு.
ம் ம்.
அப்படின்னால இந்த காலகட்டம் இவங்களுக்கு தொழிலுங்கிறது சிறப்பாக இல்லை. ஏன்னா இவங்களே கடின உழைப்பாளி. அப்போ அந்த தொழிலுங்கிறத இவங்க ஏன் மற்றவங்களுக்கு நம்ம போய் உழைக்கணும், நம்மளே தொழில் செய்யலாமே அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கொடுக்கும். ஆனால் இந்த காலகட்டம் தொழிலுங்கிறது இவங்க கொஞ்சம் வேண்டாம் அப்படிங்கிறது தான். தந்தைக்கு உடல்நலத்தில் இவங்க கவனம் தேவை.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் தந்தைக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் இங்கே வந்து ஒரு தந்தைக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஒன்பதாம் இடத்துல குரு உச்சமாகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறப்ப கண்டிப்பாக அதில் ஒரு நிவர்த்தி, அந்த ஆறு மாதத்துக்கு பிறகு ஒரு நிவர்த்தியை கொடுக்கும்.
ம் ம்.
அதனால் இந்த ஆறு மாதம் மட்டும் தந்தையோட உடல் உடல்நலத்தில் அவங்க கவனம் தேவை. இவங்க குலதெய்வ கோயிலுக்கு செல்வாங்க.
ஓகே.
குலதெய்வ கோயிலில் போய் இவங்க வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக கொடுக்கும் அப்படிங்கிறது.
ம். அமையும் அப்படின்றது. ஓகே, கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படின்றது விருச்சகத்துக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம் இருந்தாலும் இந்த வீடுன்னு ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளோர் கட்டலாமாங்க.
ஆ.
அடுத்து என்ன பண்ணுவாங்க, கடன் எக்ஸ்ட்ரா வாங்கி மேலே மேலே ஃப்ளோர் கட்டி வாடகை கூடலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும்.
ம். ம்.
அதன் மூலயமா இவங்க பெரிய கடனை ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ஓகே.
அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கட்ட முடியுமோ அவ்வளோ மட்டும் கட்டுங்க, அதிக ஆசை வேண்டாம் வீடு கட்டுறதுல.
ம். ஓகே. வீடு கட்டுறதுல கொஞ்சம் பார்த்து.
அதே போல் தொழிலையும் கொஞ்சம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாம், கொஞ்சம் வேலைக்கே போய் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம். Okay ma'am.
இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எட்டில், அதாவது ஏழு எட்டாம் இடத்துல, எட்டுக்கு அடுத்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில்களுக்கு இவங்க வந்து நீர் வந்து அபிஷேகம் பண்ணணும்.
ம்.
அப்போ இந்த அரச மரத்தில் பிள்ளையாரெல்லாம் இருப்பாங்க.
ஆமா.
அந்த அரச மரத்து பிள்ளையாருக்கு தண்ணீர் ஊற்றுவது அது சனிக்கிழமைகளில் செய்யணும்.
ம். ம். ம்.
சனிக்கிழமையில போய் அவங்க வந்து அந்த நீர் ஊற்றி வழிபாடு செய்யும்போது, ஏன்னா சந்திரன் இங்கே நீச்சம் அப்படிங்கும்போது அந்த நீரை ஊற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதற்குரிய பலன் நல்லா இருக்கும்.
ஓகே.
அப்போது அவங்க அந்த நீர் ஊற்றி வழிபாடு செய்வது அல்லது அபிஷேகத்துக்குரிய பொருளான அந்த நீர் சம்பந்தமான பொருட்கள், லிக்விட், அந்த திரவ பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த தண்ணீர், ப பன்னீர், இளநீர், இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து அதே போல் சந்தனமும் கொடுக்கலாம்.
ம். ம்.
அங்கே குரு உச்சம் பெறக்கூடிய ஆட்சி, அப்படியே சந்தனம், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து கோயில்களில் போய் இவங்க தானம் கொடுப்பது, அந்த அபிஷேகத்துக்கு இருந்து இவங்க பார்த்துட்டு வர்றது, இது எல்லாமே இவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். Okay, okay ma'am.
இந்த மாதம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு வந்து மிக சிறந்த வருடமாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வந்து இந்த நீர் சம்பந்தமான விஷயங்களை இவங்க நீர் ஊற்றி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும்.